கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கௌதமாலா என்ற ஒரு நாட்டிலே ஜுவான் என்பவர் ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரரின் பிரசங்கத்தை கேட்டு கர்த்தரை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி அவர் ரட்சிக்கப்பட்டவரானார். அவர் வேலை செய்யும் தொழிற்சாலையிலே அநேக நாத்திகர்கள் உண்டு. அதிலே ஒருவர் இவரை பார்த்து, நீயும் அந்த கிறிஸ்தவர்களில் ஒருவனாக மாறிவிட்டாயா என்று சொல்லி கேட்டார். உடனே இவர், ஆம், நான் மாறிவிட்டேன். எனக்கென்று ஒரு நித்திய லோகம் உண்டு. அந்த லோகத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால், நரகத்திற்கு நான் செல்லாதிருக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுதானே ஆக வேண்டும் என்று சொன்னார். உடனே அவன் கடுமையாக கோபம் உண்டு இவருடைய சட்டையை பிடித்து இவரோடு சண்டை செய்தார். அந்த சண்டையிலே இவருடைய இடது கையின் ஒரு விரல் துண்டாகிவிட்டது. அப்பொழுது எல்லாரும் சேர்ந்து பிடித்து அந்த மனிதனை சிறைக்கு அனுப்பினார்கள். இவருக்கு சிகிச்சை அளித்து மூன்று மாதம் கழித்து அந்த விரல் மீண்டுமாய் ஒட்ட வைக்கப்பட்டு அவர் சிகிச்சை முடிந்து திரும்பினார். அவர் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் போது அந்த பெரிய ஊழியக்காரர் அவரை பார்க்க வந்தார். நீங்கள் கர்த்தருடைய நாமத்தை சாட்சியிட்டது நிமித்தம் இப்படி தாக்கப்பட்டீர்கள் என்று அறிந்து நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். இடைவிடாமல் என்னுடைய ஜெபத்திலே உங்களை நினைப்பேன் என்று சொன்னார். உடனே இவர் சொன்னார், நீங்கள் ஜெபத்திலே நினைக்க வேண்டியது என்ன இல்லை, நான் தான் ஏற்கனவே கர்த்தரை ஏற்றுக்கொண்டு விட்டேனே, நான் மரித்தாலும் கர்த்தரோடு இருப்பேன். ஆனால் கர்த்தருக்கு விரோதமாய் இவ்வளவு உக்கிரகமாக போரிட்டானே, அவனை நினைத்து நீங்கள் அவனுக்காக ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் அவன் தேவகுமாரன் இல்லாதவன், நரகத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறான். சத்துருவின் கையிலே ஒரு ஆயுதமாக எடுத்து பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றான். எனவே அவனுக்காக பரிதபித்து நீங்கள் அவன் மனம் திரும்ப வேண்டும், பிசாசின் பிடியிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொல்லி ஜெபியுங்கள் என்று சொன்னார். அவர் ஆச்சரியப்பட்டார். தான் தாக்கப்பட்டு தனக்காக ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் வேண்டிக் கொள்வார்கள். ஆனால் இவர் இன்னொரு ஆத்மாவுக்காக, அதுவும் இவரை பகைத்தவனுக்காக வேண்டிக் கொள்ள சொல்லுகிறாரே, இவ்வளவு பெரிய ஆத்ம தாகமுடையவராய் இருக்கிறாரே, ஒரு நாள் இவர் நிச்சயம் கர்த்தருடைய கரத்திலே எடுத்து பயன்படுத்தப்படுவார் என்று சொல்லி அவர் ஜெபித்து விட்டு சென்றார். அப்படியே அந்த தேசத்திலே இவருடைய சாட்சியின் மூலமாகவும் இவர் சொன்ன தேவ செய்திகளின் மூலமாகவும் சுமார் எண்ணூறு பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். இவர் முழு நேர ஊழியக்காரராகி அநேக திருச்சபைகளை ஸ்தாபிக்க முற்பட்டார். கர்த்தர் அவரை எடுத்து பயன்படுத்தினார். அவருடைய கரங்களினாலே அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெற்றது. நாம் எவர்கள் ஆத்மாக்களை குறித்த கரிசனை உடையவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். தேவகுமாரன் சென்ற வழியிலே அவரை பகைக்கிறவர்களுக்காக வேண்டிக் கொண்டார். அப்படியே நம்மை வேண்டிக் கொள்ளும்படிக்கு கட்டளையிட்டும் இருக்கிறார். உங்கள் சத்துருக்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். எனவே நாம் நம்மை பகைக்கிறார்களே என்று இல்லாமல் ஆத்மாக்கள் ஆண்டவற்றை திரும்ப வேண்டும் என்ற கரிசனை உள்ளவர்களாய் கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்வோம். அப்பொழுது நம்மை ஊழியக்காரர்களாக எடுத்து பயன்படுத்துவார். நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன்.
சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி முப்பத்தி ஆறு, உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களில் இருந்து நீர் தாரைகள் ஓடுகிறது. ஆம், கர்த்தருடைய வேதத்தை மற்ற மனுஷர்கள் காத்து நடக்கவில்லை, அதை கண்டு சங்கீதக்காரன் கண்ணீர் வடிக்கின்றான். இதுதான் ஆத்ம தாகம். ஆம், அழிந்து போகிற ஆத்மாக்களுக்காக கரிசனைப்பட்டு கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்கிறீர்களா? அவருடைய நிலைமைக்காக பரிதபித்திருக்கிறீர்களா? அப்படியானால் நீங்கள் ஆத்ம தாகம் உள்ளவர்கள். கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.